வணக்கம்.
வணக்கம் முருகன்.
எப்படி போகுது?
நல்லா இருக்கிறேன்.
மாலை பொழுது சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம்.
அப்போ இந்த விளையாட்டுகளை எல்லாம் முடிச்சுட்டேன்.
ஒரு மாதிரி போகுது.
முடிச்சுட்டா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு தெரியுமே?
என்ன நடந்தது?
ஆளுநர் செயலகத்தில் இன்றைக்கு ஏதோ கூட்டம் ஒன்று நடந்தான். ஏதோ ஓ வேதாந்த ஐயா போய் வர்த்தகர்கள் எல்லாம் போய் சந்திச்சவங்களாம்.
எங்கட வேதநாய மாடு. ஆஹா. ஆ.
ஓ, யாழ்ப்பாணம் வர்த்தகர்கள் சந்திச்சு என்ன பிளான் ஏதோ பிளான் போட்டுக்கணும்.
ஆ.
அப்படி செய்தா நல்லம், இப்படி செய்தா நல்லம்ண்டு எங்களையால் கொஞ்சம் ஆளும் கொஞ்சம் விஷயம் தானே, பிளான் போடுறது தானே.
பிளான் போடுறவர் தானே அவரும்.
அப்போ அவரும் பார்த்து கதைச்சு கதைச்சு இப்போ என்னன்னு சொல்லிட்டேன்னா அப்போ ஒன்று செய்வோம். இப்போ என்னன்னு சொன்னால் முதலீட்டாளர் மன்றம் அப்படி என்று அமைக்கிறேன்னு சொல்லி இவர் யாருங்க ஆளுநர் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ.
அப்படி ஒன்று அமைப்போம் யாழ்ப்பாணத்தில் வடக்கில் அப்படி என்று.
ஆ. ம் ம்.
அப்போ முதலீட்டாளர் மன்றம் என்றால் அது ஒன்று அமைச்சு விட்டால் முதலீடு தமிழ் மக்கள் கனவில் இருக்கிறாங்க.
ம். இருக்கிறாங்க, ஒரு நாள் இருக்கிறாங்க.
புலம்பெயர் தமிழர்கள் நிறைய காசை வச்சுக்கொண்டு கனவேர் எப்போ எங்கண்ட நாட்டுக்கு வரலாம், எங்கண்ட நாட்டில் முதலிடலாம், முதலீடுறாலே அவங்களுக்கும் லாபம், எங்களுக்கும் லாபம், நாட்டுக்கும் லாபம்.
என்ன செய்கிறாங்க? ம். நாட்டுக்கு லாபம்.
நிறைய எங்கள்ட பிள்ளைகளுக்கு வேலையும் வருமாகும்.
வேலை வாய்ப்புகள் நிறைய வரும்.
என்ன வேலை வாய்ப்பும் வரும். அப்ப முதலீட்டை கொண்டு வந்தா நாடும் முன்னோரும்.
முன்னேறும்.
சிங்கப்பூர் ஆகுமே,
ம். ஆகும் ஆகும்.
சிங்கப்பூரும் ஆகலாம் இல்லையே?
ம். சிங்கப்பூர் என்ன சிங்கப்பூர், அமெரிக்காவாகும். நீங்கள் வேறு நியூயார்க் சிட்டி.
அப்ப நல்லொரு ஆளுநர் போலாம் கிடக்கணும்.
ம்.
அன்றைக்கு சொல்லிவிட்டு ஒற்றை நாள்ல இடிச்சு தள்ளுங்க, எல்லாரும் வந்து அனுமதி இல்லாத கட்டணம் இல்லாத இடிங்க, உதாரண வெள்ளம் உண்டு.
அது பெரிய பெரிய கோதாரி மாதிரி அது எல்லாம் வெள்ளங்களா அதுகளும் பாவம் தான்.
ஓ, அது பாவம் அந்த வடிகால் அமைப்பு இல்லை, அதையும் சொன்னவர் அன்றைக்கு.
ஆ.
அப்போ இன்றைக்கு டக்குன்னு பத்தரும் போய் கதைச்சிக்கிறேன், பத்தரும் சொல்லிக்கிறேன், அது பரவாயில்ல, முதலீட்டாளர் மன்றம் ஒன்று தயாரிச்சுடுவோம்.
ம்.
அப்போ அதிலே முதலீட்டாளர்கள் எல்லாம் ஒன்று நேட்டும் வந்து முதலீடு செய்யட்டும், பிரச்சனை இல்லை, செய்வோம்னு சொல்லியாச்சு.
ம்.
அப்போ யாழ்ப்பாணம் இல்லை வடக்குக்கு வரும் என்ன?
ஓ, வெறும்
வடக்கு வந்தால் என்ன சிறப்பாக இருக்கும், சந்தோஷமா இருக்கலாமோ நாங்கள், அல்லது கஷ்டப்படுவோமோ?
சிறப்பாக இருக்கும். இப்போ சே
விடியல் கூடுமோ குறையுமோ?
அதுகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
அப்ப என்ன என்ன முதலீட்டாளர் என்ன என்னத்தை வந்து முதலீடுற?
இப்போ அவங்க வந்து சில நேரங்களில் சின்ன சின்ன குட்டி குட்டி கம்பெனிகள் தொடங்குவாங்க.
ஆ
பிறகு இங்கே இருக்கிற உற்பத்தி செயற்பாடுகளை வந்து இப்போ சின்ன சின்ன கிராமிய தொழில்கள் நடக்குது தானே, அதை வந்து பாரிய அளவில் செய்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒருத்தன் வந்து தூள் அடிச்சு விற்கிறான்டா, அவர் எனக்கு ஃபேக்ட்ரியை போட்டு இந்த கணக்கு அடிக்கிறது.
ஆ ஃபேக்டரி போடு டேய். அப்ப 2 பேர் 20 பேருக்கு வேலை கொடுக்கலாம்.
20 அதான் அந்த முதலீடு. இப்போ அங்கே நிறைய பேர் காசு வச்சுருக்காங்களா?
நல்ல விஷயம் என்ன? எங்களை பொடியில இருந்து வேலை இல்லாத கனவுக்கு பிரச்சனையா கிடக்கு.
ஐயோ, வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறது நம்ம பிரச்சனையே.
ஐயோ, வேலை இல்லாம இருந்தால் வீட்டுல போய் ஏன் சும்மா கணவன் மனைவிக்கே வீட்டுல வேலை இல்லாம வீட்டுல இருந்தா சரிதானே வரும்.
சும்மா இருந்தா சண்டை வரும்.
ஓ,
ஓ, அதான் பிரச்சனை.
அப்ப வேலை வந்துட்டா பிடிச்ச அந்த பிராக்கில் தெரியுங்களே, இளம் இளம் பொடிகளுக்கு வேலையெல்லாம் கொடுத்து விட்டால் இந்த தேவையில்லா சிந்தனைகளும் வராது இல்லையே?
தெரிவாங்களோ கொடுத்து விட்டா வராது. வராது. விளாங்க
நல்ல அப்போ நல்ல விஷயம் சொல்றாங்க. இந்த முதலீட்டாளர்
கட்டாயம் கட்டாயம். மற்றது டொலர்ஸ் வரும்.
அதைத்தான் முதல்ல இருந்து கேட்கணும். டொலர்ஸ் வரணும், டொலர்ஸ் வரணும், டொலர்ஸ் வந்தா தான் எங்கட நாடு முன்னேறும்.
என்னென்று வரும்னு சொன்னால், இப்போ உற்பத்தி செய்கிற விஷயத்தை இப்போ இங்கே இருந்து, இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் எபிரோன் மிக்சர் இருக்குல்ல, அவன் ஒரு கம்பெனி.
ஓ ஓ கொமனி.
சரியா? அவன் என்ன செய்கிறான்?
ம் ம்
வெளிநாடுக்காரருக்கு இங்கே இருந்து அனுப்புகிறான்.
இங்க இது இப்படி நடுவு போகுது என்ன? ஆ ஆ
அல்பா, ஒமேகா, மற்றது இந்த இது எபிரோன் மிக்சர் அப்படின்னு நிறைய உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஆ சொல்ற.
அவங்கள் வந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ அங்கேருந்து என்ன வரும்?
அங்க இருந்து டொலர்ஸ் வரும்.
டொலர்ஸ் கிடைக்குது.
பாத்தீங்களோ மக்களே, விஷயத்தை பாத்தீங்களோ?
சரியா? ம்
சின்ன சின்னாதான் என்ன?
ம் அப்படிதான்
அப்ப முதலீட்டு அது வந்தா நல்லதுதான்.
வாய்ப்புகள் வேறு. மற்றது புது புது தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
ஆ ம் ம் ம்
மற்றது இதே மாதிரி கொடுக்குற மாதிரி இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தொழில் வாய்ப்புகள் மட்டும் இல்லை, படிக்கிற கல்வி நிறுவனங்கள் வரும்.
ம் கல்வி நிறுவனங்கள் பொடிகளுக்கு அப்போ தொழில் கல்விகள், தொழிலோட சம்பந்தப்பட்ட கல்விகள்.
ஆ வரும். ஐடி கம்பெனிகள் கொண்டு வந்து வைப்பாங்க, போடுவாங்க. அப்போ
நான் ஒருக்க போட்டு அவருக்கு மான போட்டு விடலாம் போடாது. நீ சொல்ற பார்த்தா என்ன கடவுளே.
ஐடி கம்பெனிகள் வரும், ஐடி வேலை வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்குவாங்க. அப்போ நான் இளைஞர் யுவதிகள் வந்து இங்கே ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில் இருந்து வேலை செய்வாங்க.
எனக்கு ஆசையா கிடக்கு இப்பவே என்ன இப்பவே இருக்கா அப்படி சுரப்பா இருக்கா கற்பனை பண்ணி பாருங்க இந்த நாட்டை.
ம் ம் எப்படி இருக்கும்? அதுவும் வடக்கில் வந்தால்
ஆனா இந்த பயங்கரவாத சட்டத்தால் எதுவும் பிரச்சனை வருமே,
அதையும் யோசிச்சு, அதை யோசிச்சு தான் கணவர் வரா விடுறவங்க.
வர அவர் பயப்படுவாங்களே என்ன?
இப்போ திடீரெண்டு இப்போ கணவர் வந்து தடை செய்யப்பட்ட லிஸ்ட்லேயும் இருக்கிறாங்க, பேர்கள் எல்லாம் இருக்குது.
ஓ லிஸ்ட்லயும் இருப்பாங்க. ஓ இல்ல ஆக்களை வச்சு காசு அனுப்பி முதலீடு செய்யலாம் தானே.
அப்போ அதெல்லாம் வந்து ஆ அப்படி செய்யலாம்.
இங்க நம்பிக்கையான ஆக்கள் இருப்பிடம் தானே உருவாக்கணும்.
அதுக்கு வந்து இப்படி ஒரு அமைப்புகள் உருவாக்கணும், முதலீட்டு மன்றம்.
மன்றம் ஒன்று உருவாக்கி,
இது இப்போ கவர்மெண்டே செய்துச்சுன்னு சொன்னா ஒரு நம்பிக்கையா.
டேய் அதுதான் அதை தெரிஞ்சு இந்த மன்றம் ஒன்று உருவாக்குவோம், மன்றத்தினூடா செய்வோம் யோசிக்கணும் நம்மளோட என்ன.
முதல் ஆரம்ப காலத்தில் வந்து சும்மா வீணா வீணா காசுகளை கண்ட கண்டாக்களுக்கு அனுப்பி அப்போ அநியாயமாயினா தான் மிச்சம்.
மிச்சம்
அப்போ கவர்மெண்டால் அரசாங்கத்தோட செய்கிறது வந்து நல்ல விஷயமா இருக்கும்.
நல்ல விஷயம்.
நான் மற்ற
அதுக்கு எங்களுடைய அரசாங்கம் ஒத்து போகும் என்ன?
ஓ அவங்க
ஓ அப்ப அந்த இதே அவன் அந்த என்ன அந்த கடன் கொடுக்குறது அவன் என்ன ஓண்டு நம்ம இதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டான்.
ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க என்ன வெளிநாட்டு முதலீட ஊக்குவிக்க தானே சொல்கிறோம்.
ஊக்குவிக்க தான் நினைக்கிறான். ஓ ஓ ஓ ஓ ஓ
இன்னும் இங்கேருந்து எப்படியாவது உழைச்சி கிழைச்சி
அவங்க இந்த பட்ஜெட்டையும் கவனமா பார்த்துட்டு இருக்கிறாங்க போல.
ஓ ஓ ம் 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 அனுபவம்.
என்ன ஏண்டா முதலாவது பட்ஜெட்டில் வருது எங்கண்ட ஐயாவுக்கு, யாருக்கு? அன்பு ஐயாவுக்கு. அவருக்கும் படிச்சும் தான் இருப்பாரு. என்ன முதல் போடணும் இல்லை பட்ஜெட் வடிவா போடணும் என்ன?
<laughs> ம் ம்
அவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, உலகம் பார்த்துட்டு இருக்கு, மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கு, நாங்களும் எதிர்பார்த்து இருக்கோம், தமிழ் மக்கள் இல்லையே.
ஓ அதான்.
அப்ப அவர் அதுக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறார். அப்ப இந்த முதலீடு வந்தால் அவர்கிட்ட பட்ஜெட் ஒரு சிறப்பாயிடுச்சுன்றால் அவங்களோட உதவி தான் நல்லா வந்துடும்.
ம்
என்ன நாடு
சூப்பராக இருக்கும். மற்றது நிறைய பேர் வடகிழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வடகிழக்கு கிழக்கு மட்டும் இல்லை, வேறு வேறு மாகாணத்துலேயும் இப்போ சின்ன சின்ன வேலைகள் தொடங்குறதுக்கு காசு இல்லாமல் இருக்கிறாங்க,
ம் காசு இல்லாம எவ்வளவு பேர் காசு இல்லாம முதல் இல்லாம தான் இருக்கிறாங்க.
ஒன்று இருக்கிறாங்க. அப்போ இப்படி இப்படி ஆட்கள் வெளிநாட்டு புலம்பெயர் அமைப்புகள் டயஸ்போரா எல்லாம் உதவி செய்ய வழிகிட்டால்
அவர்களை உதவி செய்து முதலிட்டால் ஒழுகிட்டால் ஊக்கம் உள்ளவன் முன்னேறிடுவான்.
ம்
இப்ப இந்த காசை வாங்கி சுருட்டுறோம் அப்படின்னு நினைக்கப்படாது.
அதுதான் இந்த மன்றம், அதுதான் இந்த மன்றங்கள் இருக்குதோ.
அதுக்குதான் மன்றம் இருக்கு என்ன.
அந்த அமைச்சு விட்டா நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் என்ன?
பாராட்டுறோம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம். ஐயா பாராட்டணும். மற்றவர்களையும் இவர் ஆளுநர் ஐயாவையும் நாகலிங்கம் என்ன பேர் அவருக்கு?
வேதநாயகம் ஐயா.
வேதநாயகம் ஐயாவுக்கு எங்களுடைய பாராட்டுகள். முருகன் சின்னாவின் பாராட்டுகள்.
ம்.
இவியோ எனக்கு பாராட்டுறேன்னு சொல்லிக்கிறா சின்ன படிக்கலன்னு என்ன நாங்களாவே அது சந்தை என்ன சின்னனோ பெருசோ படிக்கிறதோ படிக்க கேள்வியோ நாங்கள் சந்தர்ப்பத்துக்கு பாராட்டி விட்டுருவோம் என்ன.
<laughs> ம் ம் ம். சந்தர்ப்பங்கள்ல பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டணும்.
அதை நாங்கள் பாராட்டணும். இந்த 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 ஊக்கத்தை கைவிடாம தயவு செய்து அது தொடர்ந்து நீங்கள் செய்யணும். எங்களோட நாடு சிறப்படணும், மக்கள் எல்லாம் சந்தோஷமா வாழணும் இல்லையே?
வாழணும். ம்.
அதே இருக்கா நாங்களும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எங்கட காலத்துல பார்த்துடணும். அடுத்த சந்ததி இப்ப இந்த இந்த போதிகளுக்குள்ளேயே இப்ப அகப்படாமல் இல்லையே, அதுகள் இதுகளுக்குள்ள தெரியாமல் வெத்திலை சப்பி ஒன்று தெரியாமல் இப்படி ஒரு வேலைண்டா ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்யக்க வெத்திலை அப்புறம் மறந்து கொடுங்க.
ம் ம். ம் ம். மறந்துடுவாங்க.
இந்த போதைக்கு இப்ப மினக்கிற விட்டுற வாங்கடா வேலை உழைப்பம் கொண்டு ஒரு சந்தோஷம் வந்துடும். குடும்பத்தை நல்லா பார்க்கணும், சந்தோஷமா இருக்கிற ஒரு சிந்தனை வந்துடும் என்ன.
பார்ப்பாங்களா? வந்துடும். ம்.
இதுல நாடும் நல்லா வந்துடும், மத்திய சமூகம் நல்லா வந்துடும்.
ம்.
தயவு செய்து இது ஒரு வடிவா செய்ய சொல்லி சொல்லணும் என்ன.
ம் ம்.
ஆகையினால இதுக்குள்ள இன்னும் ஒரு விளையாட்டு தெரியுமே, இதுக்கு சொல்லலாமே, சொல்லிட்டேன் நான் உனக்கு.
ம்.
ஒடே எங்கண்ட எங்கண்ட ஓ காய்ச்சோன்னா முதல் சீத்தமிழ்ல இவ எங்கண்ட யாழ்ப்பாணம் அரியாலைக்கு கில்மிஷா போய் அந்த வெற்றி அடைஞ்சோ இல்லை, வெற்றி அடைஞ்ச மாதிரி இப்போ எங்கண்ட ஒன்று போயிருக்கு ஒரு குயில், என்னண்டு பிரியங்காண்டு ஒரு குயில் போயிருக்கு எங்க.
ஆ, ரைட் ரைட். நீங்க அப்போ காய்ச்சி கொண்டு வந்தீங்க. ஓ ஓ. ம். நல்ல பேரா?
ஓ அது விஜய் டிவிக்கு போயிருக்கோம். அங்கே விஜய் டிவியில போய் நேற்று பாடினேன் நான் பார்த்தேன்.
ம்.
நான் ஆள் அங்க அவங்க சோக்கான குரல்.
ம்.
அதே அந்த இலங்கைன்னா கொஞ்சம் பாராட்டுறாங்க விஜய் டிவி அறிவிப்பாளர் அவர் சீனி சார், அவர் மற்ற கிரண், அவையெல்லாம் சீ தமிழ்ல இருக்கணும்.
பாராட்டுறதோ? ம். ஆ. ஆ ஆ.
இது விஜய் டிவி. இவ இந்த முறை விஜய் டிவிக்கு வந்துட்டா விஜய் டிவியில சித்தராமா இருக்கிறா.
ஆ ஆ. ஆ ஆ.
ஓ நாட்டுக்கு ஊருக்கு மக்களுக்கு எல்லாம் நீங்கள் நல்லதை செய்யுங்கோ அப்படின்னு எல்லாம் சொல்லி பாராட்டி அவர் அந்த கொக்குவில் பகுதியா ஒருக்கா வீட்டை போய் தேடி பிடிப்போமே.
ம் ம் ம். ஒருக்கா போயிட்டு தான் இல்லை போல என்ன?
ஓ அவர் கொக்குவில் பகுதியை சேர்ந்த அந்த சிந்து மயூரனா யாரும் கண்டுபிடிச்சா சொல்லுங்க, உங்களுக்கு வீட்டு இருக்க நாங்க போவோம்.
ஆ ஆ. ம்.
சிந்து மயூரன் பிரியங்கா அவங்க 11 வயசு.
11 வயசு.
ஓ 14 வயதுக்கு உட்பட்டதாக்கலாடா Super singer ஜூனியர்.
ஆ ஆ.
அதான் அது இப்போ 10வது Super singer 10 என்று சொல்றாங்க.
சீசன் 10.
ஓ சீசன் 10 என்று சொல்லி 11 வயது பிள்ளை அவ சரியான வறுமை பாவங்கள்.
ம்.
அவ அந்த பேட்டி கொடுக்கணும் தாய் தப்பன் 2 3 பொம்பளை பிள்ளைகள் மூத்தது இவ.
ஆ.
ஓ இவ தனக்கு அந்த தாய் தப்பன் கஷ்டத்தை போகணுன்ற ஒரு ஆசையாம். சரியா என்னடா முந்தி வசதியா இருந்தவையா அவ தாய் பேட்டி கொடுக்குறா. முந்தி நாங்கள் ஏதோ வசதியா இருந்தவையா அவ அந்த மொட்டையா எனக்கு வடிவா வட்டிவா விளாங்க இருக்கா சந்திச்சு பேட்டி கொடுக்கணும். அவ ஏதோ பிரைவேட் பள்ளிக்கூடம் ஒன்று ஆரம்பிச்சு அதை ஏதோ நடத்தி ஒன்று கொஞ்சம் வசதியா இருந்தவையா.
ஆ. ஆ.
அது பேருந்து ஏதோ ஊழல் ஏதோ பிரச்சனையிலே அது முறிவடைஞ்சாலே தங்களுக்கு சரியா கடனாகி ஒரு நேரம் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் 3 நேரம் சாப்பிடாம கூட இருந்துட்டு அவர் அழுகிறார்.
ஆ.
ஓ அழுது தாடிகளும் வளர்த்து. ஆனால் அவரும் ஏதோ பாடகன் ஒரு கதையை அடிபட்டது அரச புருஷ உதவிய அது அதில் சொல்ல இல்லையாவே அப்படி சொல்லிட்டு நாங்களும் இருக்கோம் சந்திப்போம்.
தகப்பனா? ஆ ஆ.
மூன்று பொம்பளை பிள்ளைகளும் தாய் இந்த பெண்ணும் நேற்று வந்தவே சூப்பர் சிங்கர்ல பார்த்தேன் நான்.
இருக்கணும். ஆ. அங்க போயிருக்கணும்.
அங்க அடே நேற்று போய் பாடிட்ட முதல் பாட்டு ஊரு சனம் தூங்கி ஒரு சனம் தூங்கிடுச்சு.
ஆ. ஓ ஓ அந்த பாட்டா?
குற்றலுண்டா சும்மா கண்ணு வந்து என்ன.
ஆ ஆ ஆ
ஓ அவ சித்ராமா பாராட்டினா நல்ல குரல்.
ஆ ஆ.
ஐயோ நீ எங்கே போற புள்ளியாண்டு. சரியோ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அவ அந்த பிரியங்கா வெல்லோன் வந்து நானும் இறைவனை வேண்டிக் கொள்றேன்.
ம்.
ஏண்டா இப்படி கஷ்டப்பட்டதுகள் மற்ற எங்கள்ட
ரெண்டு குடும்ப வறுமையிலும் இல்லாம போய் அவங்க நல்லா இருக்கணும் வாழ்த்துறோம்.
நல்லா இருக்கும் தெரியும். அந்த 19 வயது டிவியில கிரிக்கெட் டீமில் நாங்கள் சொன்ன பிறகு அனுப்பினோம்.
ஓ அதே மாதிரி விளையாட்டு.
நல்ல அடி அடிச்சு விட்டான் தெரியுமா உனக்கு?
ஆ
அன்றைக்கு ஒரு நாள் அரைச்சதான் பேருந்து கண்ட்ராக்ட் அடிச்சு விட்டான்.
அப்படி அதான் சொல்றேன், விட சொல்றது.
சதம் அடிச்சு பெரிய பிரவலி. ஓ அப்ப எங்க நாங்கள் அதான் விட சொல்றது. விடட்டும் பாடகி கொண்டு வரப்போகுது. என்ன கில்மிஷா இருக்கு, நீ இவ வர போறா.
ம் ம். அடுத்த ஆள் வர போறா.
அடிச்சு விட்டால் இப்போ இந்த நெங்கண்டியெல்லாம் போய் என்ன எங்களுக்கு இந்த ஒரு இதுதான் இந்த முதலீட்டாளர் சங்கங்கள் வந்தால் முதலீட்டு மன்றம் வந்தால் உருவாக்கும் ஒரு முதலீடு செய்து இந்த மன்றங்களை உருவாக்கலாம்.
களம் களம் எல்லாத்துக்கும். ம் ம். உருவாக்கணும்.
எங்களுக்கு இந்த வழிகாட்டு ஆட்கள் இல்லை. அங்கே மாதிரி சி தமிழ் இங்கே என்ன இங்கே கேபிட்டல் டிவி டான் டிவி என்றால் அதை பாவங்கள் அது முதலீடு வேணுமே, முதலீடு வேணும்.
மற்றது இதுகளை செய்யறண்டா முதலிடம் வேணும்.
எங்கிட்ட கடைக்காரர் அந்த அளவுக்கு விளம்பரங்கள் இல்லை, வியாபாரங்கள் குறைவு, அந்த அளவுக்கு முதலீடு இல்லாது இல்லையே.
ம் ம்
அப்போ பாவங்கள் தான் டிவிகளில் அதை செய்யணும். ஆனால் எங்களுக்கு அந்த அதுக்கு தக்க முதலீடுகள் இல்லை.
ம். மற்ற அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வரணும், இல்லை காசு.
இல்லை அவங்கள் அங்கே லட்சக்கணக்கான காசு விளம்பரங்களே நியாயமாக காசு வந்துடும் என்ன.
ம்.
ஓ அப்போ அவைக்கு நாங்கள் வாழ்த்துக்கள்.
அவருக்கும் வாழ்த்து சேர்த்து சொல்லிக்கொள்வோம்.
பிரியங்காவுக்கு நாங்கள் நல்ல புள்ளை, ஒரு பணிவான பண்பான புள்ளை பார்க்கவே தெரியுது.
ம். 7 மணி நாங்கள் போயிருக்கோம்.
7 மணி நாங்கள் 7 இல்லை போகிறோம்.
சரி போகிறோம்.
போகிறோம் ஒரு நாளைக்கு அந்த வீட்டை போய் பார்க்குறோம்.
ம். அம்மாவுக்கும் நிற்கணுமா இல்லை?
அம்மா அப்பா வந்துருப்பீங்க தானே, எப்படியும் வரங்களாக்குள்ள வந்துடுவோம்.
ஆ ஆ.
நாங்கள் விட்டுட்டு வருவோம் தானே.
ம்.
வந்தால் சந்திக்கிறோம், அவைய போய் பேட்டி எடுக்க மக்களுக்கு காட்டுறோம் இல்லையோ.
காட்டுறோம். ஓகே ஓகே சரியா போட்டை போட்டு இல்லை
பிரியங்கா வெளில வைக்கிறோம் எல்லாரும் போட் போட்டு இல்லையோ. எங்கண்ட நாட்டு பிள்ளைக்கு நாங்கள் போட் போடாம யார்கிட்ட போடுறோம்?
யார் போடுறது? ம். போன முறை சொல்லி பிக் பாஸில் வெளில வச்சு நாங்கள் சூப்பர்.
வெளில வச்சு நாங்கள் ஜனனி நிலை என்னண்டு ஜனனி அங்கே அந்த அழகு இதில் ஜட்ஜ் பண்ணுறா, கெஸ்டா போறா.
ஆ. ம் பாருங்க. அந்த பார்த்தீங்களா சந்தர்ப்ப சூழ்நிலையில கொடுக்கணும்.
சந்தர்ப்ப சூழ்நிலை மாத்து விஜயோட படம் நடிச்சிட்டா இன்றைக்கு.
ஆ பாருங்க.
எவ்வளோ அதிர்ஷ்டம் அந்த பிள்ளை.
ம் ம்.
அந்த பிள்ளை எங்களை மறந்து போச்சு ஒரு நாட்டை.
<laughs> ம்.
அந்த பிள்ளை ஓ அந்த பிள்ளை இன்றைக்கு அந்த நிலைமை. கில்மிசா அன்றைக்கு எவ்வளோ காசு உழைச்சி கொண்டு இருக்கு.
கில்மிஷா
ஒவ்வொரு இதுக்கு போகும் ஓ லட்சக்கணக்கான காசு வாங்குறா, உழைக்கிறா.
ஒரு இதுக்கு போய் லட்சக்கணக்கான காசு. ம் ம்
இன்றைக்கு இந்த புள்ள போட்டுக்கு பிரியங்கா. ஆனா படிப்பை மட்டும் விட்டுறாதேங்கோ. அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
ம் ம். அதான் நான் சொல்கிறேன்.
படிப்பு தான் எங்களுடைய அழியாத மூலதனம், சொத்து.
சொத்து. ம்.
அதை விட்டுறக்கூடாது. இப்போ இதுல போய் இப்படியே காசு வேறு தண்டி போட்டு படிப்பை விடக்கூடாது. படிப்பு இன்றைக்கும் அது சித்தாலும் எங்களோட கூட வரும். காசு வராது. காசு எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் விடுவாங்க.
வேற
அருணாக்குடியை காட்டி போட்டு இல்லையே.
ம் ம்.
அங்கே கல்வி கல்வி எரிச்சாலும் அது சேர்ந்து எங்களுடைய எரியும் இல்லையே.
கல்வியே செல்லம், அழியா செல்லம். இது.
ஆகையினால கல்வி முதலீடு திறம்.
ம்.
ஆக அப்போ ஆகையினால நாங்கள் இவ்வளத்தையும் கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி.
நன்றி.